துவரம் பருப்பு, பாசி பருப்பு வேக வைக்கலாம் பருப்பு சாம்பார் செய்ய. அனைவருக்கும் வணக்கம். ஒரு பருப்பு சாம்பார் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் சாம்பாரோட ஸ்பெஷல் ஒரு பூக்கோஸ் எடுத்துருக்கோம், பீன்ஸு நூறு கிராம், முள்ளங்கி நூறு கிராம், உருளைக்கிழங்கு ஒன்று, தக்காளி கால் கிலோ, கருவேப்பிலை, பூண்டு ஒரு மூணு எடுத்துருக்கோம், சேவ் கீரை கத்திரிக்காய் ஒன்று, வெங்காயம் ரெண்டு, பீட்ரூட் மூணு, இந்த நீட்டாக உள்ள பீட்ரூட்டு கேரட் மூணு, நீட்டாக உள்ள பீட்ரூட்டு ஒரு மூணு எடுத்துருக்கோம். இவ்வளோ இதை வச்சு ஒரு பருப்பு சாம்பார் சூப்பராக வெஜிடபிள் சாம்பார் செய்யலாம். ஓகேங்களா? ஃப்ரெஷ்ஷான காய் போடுங்க, அருமையாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். வெஜிடபிள் சாம்பார் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான அளவு பாருங்க, முள்ளங்கி, பீன்ஸு, ரெண்டு விதமான கேரட்டு, ஒரு பூக்கோஸு, கால் கிலோ தக்காளி, வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு மூணு டீஸ்பூன். அதுக்கு மஞ்சத்தூளோ மிளகாத்தூளோ மசாலா எதுவும் சேர்க்கல, ஒரே வீட்டு மிளகாத்தூள். அந்த மசாலா தூளில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான மசாலாவும் சேர்த்து வச்சுருக்கோம். அதனால் ஒரே ஒரு சாம்பார் மட்டும் தூள் மட்டும் போடுறோம். உருளைக்கிழங்கு, வெங்காயம், கருவேப்பிலை, கேரட்டு, கடுகு கலப்பு, இஞ்சி, உப்பு, புளி வந்து கரைசல், பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் வந்து குக்கரில் போட்டு செஞ்சிடலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சிடலாம். இன்றைக்கி நல்லெண்ணெய் போட்டிருக்கேன், அருமையான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிருக்கோம், கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். வெங்காயம் போட்டுடலாம். பூண்டு போட்டு இடித்த பூண்டு போட்டுடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். போட்டு கலவைங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா ஃப்ரை நல்லா வதக்கிங்க. ரொம்ப சூப்பராக வதக்கிட்டிங்கன்னா அருமையாக இருக்குது சாம்பார். இது தக்காளி போட்டுடலாம். தக்காளியும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டு வருது. இது கூட மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகாத்தூள் போட்டு நல்லா கலக்கிங்க. இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இந்த குக்கரில் வந்து மசாலா தக்காளி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ காயில் சேர்த்துடலாம். அந்த காய் வந்து இந்தியன் கலரில் சூப்பராக கட் பண்ணி வச்சுருக்கோம். பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு இது வந்து கேரட்லேயே வந்து நீட்டாக வரும் கேரட்டு, காஜர்னு சொல்லுவாங்க அதில் ஹிந்தியில். பூ சேர்த்துடலாம்.
இந்த காய் வந்து எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம புளி தண்ணியில் பருப்பு தண்ணி புளி தண்ணியில் சேர்த்துடலாம். இப்போ இதில் பருப்பு வேக வச்ச பருப்பு புளி எல்லாமே போட்டாச்சு. உப்பு காரம் எல்லாம் போட்டுருவோம். அந்த தண்ணி தான் பத்தாது, நல்லா கலக்கி விட்டு மறுபடியும் நம்ம தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து காய் வந்து அதிகமாக போட்டுருவோம். வெஜிடபிள் சாம்பார்னால காய் வந்து அதிகமாக சேர்த்துருக்கோம். தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிடலாம். புளி உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருந்தது. மிளகாத்தூள் தான் கொஞ்சம் பத்தலை, மறுபடியும் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கலக்கி விட்டுருக்கோம். தண்ணி போதுமான தண்ணி வச்சுருக்கோம். அதாவது நம்ம குக்கரில் செய்யாமல் வேறு என்ன பாத்திரத்தில் செஞ்சால் காயெல்லாம் வெந்ததுக்கப்புறமா புளி ஊற்றுவாங்க. ஆனால் குக்கரில் செய்யும்போது அப்படி இல்லைங்க, எல்லாமே ஒன்றா போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் வெந்துடும், கரெக்டாகவே இருக்கும். ஓகேங்களா? நல்லா கலக்கிங்க. இப்போ கலக்கிட்டு எனக்கு உப்பு காரம் செக் பண்ணேன். அந்த மிளகாத்தூள் தான் கம்மியாக இருந்தது, வேறெல்லாம் கரெக்டாக இருந்தது. இப்போ அப்படியே குக்கர் மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ரெண்டு விசில் வேக விட்டு எடுத்தால் சூப்பரான வெஜிடபிள் பருப்பு சாம்பார் ரெடி. விசில் வந்துடுச்சு. இப்போ இறக்கிடலாம். ரெண்டு விசில் வேக விட்டாச்சுங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காய் தான் அதிகமாக இருக்கும். பருப்பு போட்டிருக்கோம், போட்டாலும் காய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? சாம்பார் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? வெஜிடபிள் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. குக்கரில் செஞ்சுருக்கோம். அப்படி டேஸ்ட் மட்டும் பார்த்தலாம் இப்போ எப்படி இருக்குதுன்னு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. நீங்களும் வெஜிடபிள் இருந்தால் இதே போல் வீட்டில் சாம்பார் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.